இப்போ ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட ஜாதகம் இல்லை. ஜாதகம் இல்லாம அவருக்கு உங்களால வழிகாட்ட முடியுமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வழிகாட்ட முடியும்.
ம்.
ஜாதகம் இல்லைன்னா kuladeivam தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
உங்க குலதெய்வத்துக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
ம்.
அதுக்குதான் நான் kuladeivam முக்கியம். என்கிட்ட வரவங்களுக்கெல்லாம் kuladeivam தெரியுமா kuladeivam தெரியுமான்னு கேட்பேன்.
ம்.
kuladeivam தெரிஞ்சிருத்தேன்னா பிரசன்னத்துல குலதெய்வத்தை போடுவேன்.
ம். ம்.
போடுறப்போ அவங்க கேட்குற கேள்விக்கு அவங்க குலதெய்வமே வழிகாட்டும். அது வேணும், kuladeivam வேணும்.
ம். ம். ம்.
சரி, kuladeivam மூணு தலைமுறை, That is மூணு அறுபது, தாத்தா அப்பா பிள்ளைக்கு மூணு பேருக்கு தெரியல, பேரன் என்கிட்ட வரான்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அப்போ அவங்களுடைய இஷ்ட தெய்வமே குலதெய்வமா மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். ஓ! சரி. ம்.
அப்ப அவங்க குலதெய்வத்தை தேடி போக வேண்டியது இல்லை.
ம்.
அங்க இஷ்ட தெய்வமே என்ன, மூணு தலைமுறை அந்த முடிக்காணிக்க கொடுக்கறது, வருஷத்துல நல்லதுன்னா அவங்களுக்கு போய் பொங்கல் பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரி நக்காரியெல்லாம் அதுல பண்ணி இருக்கிறதுனால அந்த இஷ்ட தெய்வமே kuladeivam மாறி இருக்கும்.
ம். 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 ம்.
இதுல வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு ஜாதகம் இல்லைன்னாலும் கூட பார்த்துடலாம், ஆனா kuladeivam தெரியல அன்றவங்களுக்கு பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.